நாம் பார்க்கக்கூடியது நிணநீர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய லிம்பாட்டிக் சிஸ்டம். நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய எள் குறுப்பு தான். அப்போ அது பண்ணக்கூடிய அனைத்து வேலைகளுக்கும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பாரம்பரியமான அரிசியில ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அரிசி என்று பார்த்தீங்கன்னா குள்ளக்கார், கருப்பு கவுனி, காட்டு யானம். குள்ளக்கார், கருப்பு கவுனி, காட்டு யானம். காய்கறிகள் என்று பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய். காய்கறிகள் என்று பார்க்கும் பொழுது இதனோடு சேர்ந்து சேப்பங்கிழங்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். சேப்பங்கிழங்கு. இந்த காய்கறிகளோடு இந்த பாரம்பரிய அரிசியை எடுத்துக்கிட்டு என்ன கீரைகள் இருக்குன்னா அகத்தி, முருங்கை, பொன்னாங்கண்ணி. அகத்தி, முருங்கை, பொன்னாங்கண்ணி. அப்ப இந்த கீரையோடு, இந்த காய்கறிகளோடு, இந்த பாரம்பரிய அரிசியை நீங்க நாம் எடுக்கக்கூடிய அந்த மருந்துகளோடு இதனையும் பரிந்துரைத்தால் நிச்சயமாக நிணநீர் மண்டலத்துக்கு எள் குறுப்பு வேலை செய்யக்கூடிய அனைத்து இதுக்கும் செய்யும்.